ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن.
வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா அவ் ஸலமு அன்ஃபுஸஹும். மூமின்களிலே முத்தகின்களுடைய தன்மையை அல்லாஹ் கூறி வரும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், மானக்கீடான செயல்களை அவர்கள் செய்துவிட்டால், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால், மானக்கேடான செயல்களை தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால், தக்கருல்லாஹ். யாருடைய தன்மை அல்லாஹ் சொல்லுகின்றான்? அல்லாஹுவை அஞ்சி அஞ்சியவர்களுடைய தன்மையை சொல்லுகின்றான். அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் மானக்கேடான செயல் செய்வார்களா? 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 அல்லாஹ் செய்வார்கள் என்று சொல்லுகிறான். செய்வார்கள், அவர்களும் மனிதர்கள் தான். ஒருவேளை அவர்கள் செய்துவிட்டால், மானக்கேடான செயல்களோ தங்களுக்கு தாங்களோ அநீதம் இழைத்துக் கொண்டால், தக்கருல்லாஹ், பாவம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்வை நினைப்பார்கள். அல்லாஹ்வுடைய நினைவு அந்த பாவத்துடைய முடிவில் அவர்களுக்கு வந்துவிடும். கண்ணியத்துக்குரியவர்களே, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். பாவம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய நினைவு உங்களுக்கு வந்தால் அல்லாஹ்வுடைய அருள் இன்னும் உங்களுக்கு இருக்கிறது என்று நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். பாவம் செய்ததற்கு பிறகு எந்த நடுக்கமும் பயமும் அல்லாஹ்வுடைய அச்சமும் வரவில்லை என்றால் உங்களுடைய கல்வை அல்லாஹ் மூடிவிட்டான். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். பாவம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய நினைவு, அல்லாஹ் கொடுக்கின்ற அருள், தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சியவர்கள் அல்லாஹ்வை நினைப்பார்கள். அல்லாஹ்வுடைய நினைவால் அவர்களுடைய உள்ளம் ஆக்கிரமிக்கும். அல்லாஹ் பார்த்து விட்டான், அல்லாஹ் இதை கண்காணித்து விட்டான், நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் இந்த குற்றத்தோடு எப்படி நிற்பது என்று அல்லாஹ்வை நினைப்பார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். மூன்றாவது தன் நாலாவது தன்மை, ஐந்தாவது தன்மை ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அவர்கள் செய்த அந்த பாவத்திற்காக, குற்றத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவார்கள். இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து ஒருவனை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் இஸ்திக்ஃபார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் அல்லாஹுவை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வமன் யஅமல் சூ அவ் யஸ்லிம் நஃப்ஸஹு தும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா. யார் பாவம் செய்து தங்களுக்கு தாங்களை அநீதமிழைத்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்தவனாக.
கஃபூரர் ரஹீமா, இரக்கம் காட்டியவனாக, அவர்களை மன்னித்தவனாக அல்லாஹ்வை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இஸ்திக்ஃபார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மிஅத மர்ரா. நான் அல்லாஹ்விடத்திலே நூறு முறை ஒவ்வொரு நாளும் மன்னிப்பை தேடுகிறேன். சஹாபாக்கள் ஒரு சபையிலே எண்ணுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய மன்னிப்பை நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிரு வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் சப்ஈன மர்ரா. இன்னொரு ஹதீஸிலே எழுபது முறை ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடுங்கள் யா அய்யுஹன்னாஸ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இஸ்திக்ஃபார் சதா நேரமும் அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று ஒரு மனிதன் கேட்டுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனை மன்னித்துக் கொண்டே இருப்பான். எப்போது அவன் பாவ மன்னிப்பிலிருந்து விலகிறான் விலகுகிறானோ அப்போதே அவன் செய்த பாவத்திற்கு தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்கு அவன் தயாராகிறான். அவன் தயாராகிறான். என்னை தண்டித்துக் கொள் யா அல்லாஹ் என்று விட்டுச் செல்கிறான். அதனால் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மன்னிப்பதை விரும்புகிறான். எத்தனையாவது தன்மை? ஆறாவது தன்மை, வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் அறிந்த நிலையிலே, அவர்கள் தெரிந்திருந்த நிலையிலே மீண்டும் அந்த பாவத்தை நோக்கி திரும்ப மாட்டார்கள். அந்த பாவங்களில் நிலைத்திருக்க மாட்டார்கள். அதை அல்லாஹ் தடுத்து விட்டான். செய்தார்கள், அறிந்தார்கள், அல்லாஹுவை பாவ மன்னிப்பை தேடினார்கள், மீண்டும் அதன் பக்கம் அவர்கள் திரும்ப மாட்டார்கள். முத்தகீன்களுடைய தன்மை. அல்லாஹுவை அஞ்சியவன் மீண்டும் அதே குற்றத்தை செய்ய மாட்டான், அதே பாவத்தை நோக்கி திரும்ப மாட்டான். அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுடைய அச்சத்தை மறந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தன்மைகளை கூறிவிட்டு சொல்லுகிறான், உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வ ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன். இவர்களுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலே தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த இரண்டின் பக்கமும் விரைந்து வாருங்கள் என்று அழைத்தானே, அந்த மன்னிப்பையும் அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ் இவர்களுக்குத்தான் கூலியாக கொடுப்பான், இவர்கள் செய்த நன்மைகளின் காரணமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த முத்தகீன்கள் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய தன்மையை சுமக்கக்கூடிய முத்தகீன்கள். முதல் தன்மை, அல்லாஹுடைய பாதையில் இன்பம் கஷ்டம் எல்லா நேரங்களிலும் செலவு செய்வார்கள். வல் காதிமீனல் கைத், கோபங்களை விழுங்குவார்கள். லா தகதப், கோபம் கொள்ளாதீர்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் செய்த பாவங்களை மன்னிப்பார்கள், மறப்பார்கள். அசிங்கம் மானக்கேடான செயல்கள் குற்றங்கள் செய்துவிட்டால் அல்லாஹுவை நினைப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவார்கள். அதற்காக அதிலே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். உஇத்தத் லில் முத்தகீன், இந்த அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்காகத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான், அல்லாஹுடைய பொருத்தத்தை தயாரித்து வைத்திருக்கிறான், அல்லாஹுடைய அன்பை தயாரித்து வைத்திருக்கிறான், அல்லாஹுடைய மன்னிப்பை அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள் அல்லாஹுடைய மன்னிப்பு. இந்த மன்னிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னah. இந்த இதை அடைவதற்காக, இதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக, இதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக விரைந்து வாருங்கள். அதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள், காலம் தாமதப்படுத்த வேண்டாம். இன்றோ நாளையோ உங்களுடைய முடிவு, இன்றைய இரவோ நாளையோட இரவோ உங்களுடைய முடிவு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலை விழிப்பதற்கு உங்களுக்கு அவகாசம் கொடுத்தால் எண்ணிக்கொள்ளுங்கள், அந்த காலையில் அல்லாஹ் உங்களை நேசித்திருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீர்கள். ஏன்? அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அடுத்த காலை ஒரு வாய்ப்பு, அடுத்த காலை ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹ் கொடுக்கின்ற வாய்ப்பு. யார் அதை பயன்படுத்தி இந்த தன்மைகளோடு அல்லாஹ்வை நோக்கி விரைகிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்காக நாளை மறுமையுடைய வெற்றியான சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கிறார்.
قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن. قل لهموم الناس وأسئلة الحيران.